தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சில வீடுகளிற்கு அடியேன் செல்கின்ற சமயத்தில் அந்த வீடினுடைய தலைவாசலில் முன்னதாக முடிச்சு முடிச்சா நிறைய கட்டிவிட்டு இருப்பார்கள். அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது எதற்காக அதெல்லாம் கட்டியிருக்கீங்க அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட பார்க்க பார்க்க போனோம் சுவாமி, குலதெய்வத்தினுடைய இருக்க வேண்டிய இடத்திற்குரிய மண்ணை எடுத்தாந்து வாசலை கட்டி விடுங்க மேலே அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலரை பார்க்க போனோம் சுவாமி, தேங்காயை யாகம் வளர்த்து முன்னால் கட்டிவிட சொன்னாங்க. ஒரு சிலரை பார்க்க போனோம், இந்த எலுமிச்சம்பழத்தனம் முன்னால் கட்டிவிட சொன்னாங்க. மற்றொருவரை பார்க்க போனோம், அவர் உனக்கு திருஷ்டி நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு வரமிளகாயெல்லாம் முன்னால் கட்டிவிட சொன்னாங்க. அப்படின்னு எண்ணற்ற பொருள்கள் விதவிதமாக கட்டிவிட்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் கட்டிவிட்ட தெரிந்தவர்களுக்கு சிவபெருமானுடைய வார்த்தைகள், தேவாரம் திருவாசகத்திற்குரிய பாடல் வரிகளை அவர்கள் அழகாக அச்சிட்டு தன் வீட்டின் வாசல் முன்னால் அந்த பதிகத்தை அவர்கள் பதிய வைக்கின்ற சமயத்தில் உங்கள் வீட்டுக்குள் எந்த துஷ்ட தேவதைகள் உள்ள நுழையாது. தேங்காய் என்பது ஒரு இறையருள் மிகுந்த ஒரு பொருளாகும். தேங்காய் என்பது இறையருள் மிகுந்த ஒரு பொருளாகும். அதில் இருக்கக்கூடிய அந்த மட்டை, நார், ஓடு எல்லாம் நம்முடைய மும்மலங்களையும் களைந்து உள்ளே உடைத்து பார்க்கும்போது நம் ஆன்மாவானது தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை காட்டக்கூடியது தான் அந்த தேங்காய் ஆகும். அப்படிப்பட்ட அந்த தேங்காயை கட்டி தொங்கவிட்டு அந்த தேங்காயானது காஞ்சி தண்ணிகளெல்லாம் சுருங்கி இருக்கின்ற சமயத்தில் வீடுகளில் எண்ணற்ற துன்பத்தையும் துயரங்களையும் உருவாக்கக்கூடிய செயலாகும். எலுமிச்சம்பழம் என்பது புனிதமான ஒரு பழமாகும். தெய்வத்திற்கு இவையெல்லாம் எந்த பூஜைகள் செய்தாலும் இதெல்லாம் கட்டாயமாக வைக்க வேண்டிய ஒரு பொருளாகும். முக்கனியாக இருக்கக்கூடிய அந்த பழத்தை காய வைத்து அது கருகி காஞ்சி போய் அது நம்முடைய கஷ்டகாலங்களை உருவாக்கும். முக்கியமாக குலதெய்வத்தினுடைய இடங்களில் இருக்க மண்ணை பிடிமண்ணை எழுத்தாந்து உங்கள் வீட்டுகளை தயவு செய்து வைக்க வேண்டாம். இது மகா பாவமாகும். நம்ம குடும்பம் மண்ணாக மாறிவிடும். எத்தனை பேர்கள் இன்றைக்கு குலதெய்வத்தினிடம் இருக்கக்கூடிய அந்த பிடிமனை எடுத்தாந்து தன் வீடுகளில் வைத்து மிகுந்த சீரும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்ல முடியும். அப்படியெல்லாம் எடுத்து வந்து வைக்கக்கூடாது. மண்ணையெல்லாம் கட்டி தொங்க விடக்கூடாது. மண் என்பது பூமாதேவி மேலே தான் இருக்க வேண்டியது, ஆகாயத்தை தொங்க விடக்கூடாது. அந்தரத்து தொங்குனா அது என்ன ஆகும்? நான் வாழ்க்கை அந்தரமாக தான் போய் கொண்டு இருக்கும். அப்படியெல்லாம் மண் எங்கே இருக்க வேண்டும்? அது பூமி மேலே தான் இருக்க வேண்டும். எது எது எங்கெங்கே இருக்குமோ அது அங்கே தான் இருக்க வேண்டும். அது வரமிளகா, அது வந்து நமக்கு பெரிய ஒரு எதிர்மறையான ஆற்றலை தரக்கூடியது. உள்ளகள் யார் வந்தாலும் அந்த வரமிளகாய் நாம் தொங்க வைத்திருக்கும் போது சிந்தனைகளை எல்லாம் சிதற அடித்து விடும்.
ஒருநிலை மனதோடு உள்ளே யாரும் வர முடியாது. ஆமாம், இது மாதிரி பொருளெல்லாம் தயார் செய்து வீடுகளை வைக்க வேண்டாம். உங்களுடைய வீடுகளிலே நல்லது நடக்க வேண்டும், சுபகாரியங்கள் நடக்க வேண்டும், எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் வாழ்க்கையிலே நிம்மதியாக வாழ வேண்டும். ஃபஸ்ட்டு நிம்மதியாக வாழ வேண்டும். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இறைவா இந்த மூன்று மட்டும் எனக்கு கொடுத்தால் போதும் என்று நினைக்கக்கூடிய நண்பு சகோதர சகோதரிகள், வருடத்துக்கு ஒரு முறை மிருக சீரிட்சம் வரக்கூடிய நட்சத்திரத்தின் போது ஐந்து சிவனடியார்களை, உண்மையான மெய் சிவனடியார்களை தம்முடைய வீட்டுக்கு வரவழைத்து முறையாக அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் அவர்களுக்கு பாத பூஜை பண்ணி, பாத பூஜை என்பது மிகுந்த ஒரு இறையருளை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். குருவுக்கு பாத பூஜை பண்ணக்கூடியவர்கள், தாய் தகப்பனுக்கு பாத பூஜை பண்ணக்கூடியவர்கள், இரண்டு மட்டும்தான் பாத பூஜை ஆகும். குருநாதருக்கு பண்ணணும் அல்லது தன்னுடைய தாய் தகப்பனுக்கு பண்ணக்கூடிய அந்த பாத பூஜையானது தம்முடைய கர்மகாரியங்கெல்லாம் களைந்து, அதான் அடியாருடைய பாத பூஜை, பாத விமோச்சனம் என்பார்கள். அவர்களுக்கு முறையாக ஒரு சைவ சாப்பாடை கொடுத்து, ஒரு வஸ்திரத்தை அவர்கள் தானமாக குடைத்து அவர்களை நீங்கள் வழி அனுப்புகின்ற சமயத்தில் அவர்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே உள்ளே நுழைந்து வெளியிலே வரும்போது வீட்டில் கூடிய அத்தனை கர்மா காரியங்களையும் அப்படியே சுமந்து கொண்டு வந்துடுவார்கள் அடியார்கள். இந்த அடியார்புறம் யாசகம் எடுத்து வாழக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டும். இப்படி செய்து பாருங்கள். வருஷத்துக்கு ஒரு முறை அஞ்சு சிவனடியார்களுக்கு எத்தனை பேருக்குனாலும் கொடுக்கலாம், நம்ம தகுதிக்கு ஏற்ப. இதை செய்தாலே உங்கள் வீடு மிக புனிதமான இடமாக மாறிவிடும், உன்னதமான இடமாக மாறிவிடும். இதையெல்லாம் விட்டுவிட்டு மைய வாங்கி வச்சுக்கிறது, தகடை வாங்கி வீடெல்லாம் மாட்டி விட்டுக்கிறது, எங்கே பார்த்தாலும் நம்முடைய பொருள்களை வாங்கி கட்டிக்கொள்வது, இதெல்லாம் எதுவுமே நடக்காது. நடக்க வேண்டியதை நாம் விட்டுவிட்டு நடக்க முடியாத செயல்பாடுகளை நாம் செய்கின்ற சமயத்தில் கஷ்டத்தின் மேல் கஷ்டம், துன்பத்தின் மேல் துன்பம், துயரத்தின் மேல் துயரம்தான் வந்து கொண்டே இருக்குமே தவிர வாழ்க்கையிலே நிம்மதி இருக்காது. ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆன்மீக உள்ளங்களே, உங்கள் இல்லங்களில், எல்லாருடைய இல்லங்களிலும் தேவாரம், திருவாசகம், இது போன்ற பெரிய புராணம், இந்த நூல்களை வாங்கி வையுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாடல் வரிகளை படிக்கச் சொல்லுங்கள். பெரிய மாற்றங்கள் வரும். சிவத்தை கும்பிட்டவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு வாழ்க்கையிலே மிகுந்த சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே தவிர, சிவபெருமானை வழிபாடு செய்து நான் கஷ்டப்படுகிறேன் என்று ஒருத்தன் சொல்கிறான் என்றால் அவன் தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறான் என்றுதான் அர்த்தமே தவிர முழுமையாக அவன் சிவனை ஏற்றுக்கொள்ள இல்லை என்றுதான் அர்த்தமாகும். அதனால் எல்லோருக்கும் சதா சிவநாதர் அருள் கிடைத்து சிறப்போடு வாழ்வதற்கு எம்பெருமான் அருள்புரியட்டும். சிவாய நமகா.